Sindhanaithalam நேயர்களுக்கு வணக்கம். மீரா விஜய் ஆண்டனி தயாரிப்பில் லியோ ஜான் பாலுடைய எழுத்து, இயக்கம் மற்றும் எடிட்டிங்கில் விஜய் ஆண்டனி இசையமைத்து நடிச்சிருக்கிற படம் மார்கன். இந்த படத்தில் விஜய் ஆண்டனியோட அஜய் திஷான், அர்ச்சனா, பிரிகுடா, மகாநதி சங்கர், Samuthirakani, கனிமொழி இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபி எஸ் யுவா. இந்த படத்தினுடைய கதை என்னன்னா, சென்னையில் ஒரு பொண்ணு மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறா. அவளோட உடம்பெல்லாம் கருப்பாக இருக்கு. இந்த நியூஸை கேள்விப்பட்ட மும்பையில் வசிக்கிற ஏடிஜிபியான விஜய் ஆண்டனி துருவுங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. அவர் இந்த கேஸை ஹேண்டில் பண்ணணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு. ஏன்னா இதே மாதிரியான ஒரு கேஸில் ஆல்ரெடி அவருக்கு ஒரு பர்சனல் லாஸும் ஆயிருக்கு. அதனால சென்னையில் இருக்கிற தன்னுடைய நண்பரும் சீனியர் அதிகாரியுமான Samuthirakani கிட்ட கேட்டு இந்த கேஸை ஹேண்டில் பண்ணுறதுக்காக சென்னை வராரு. அவர் என்கொயரியை ஸ்டார்ட் பண்ண உடனேயே தமிழறிவு அப்படிங்கிற ஒரு பையனை விசாரணை வலைக்குள்ள சிக்க வைக்கிறாரு. அந்த கதாபாத்திரத்தில் நடித்தது அஜய் திஷான். விசாரணையில தமிழறிவுக்கு எக்ஸ்ட்ராடினரியான மெமரி பவர் இருக்குங்கிறத இவர் கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அவனுடைய மெமரி பவரை வச்சு இவர் என்கொயரியை வேற விதமாக ட்ரை பண்ணுறாரு. அப்போது சில விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நடக்கும் திடீர் திருப்பங்கள் தான் மீதி கதை. முதல்ல இந்த படத்தினுடைய பலம் என்னன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ரைட்டிங் தாங்க. ஒரு கிரைம் த்ரில்லருக்கு என்ன திரைக்கதை தேவையோ அதை கச்சிதமாக பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு சீனுமே இது தேவை இல்லாதது அப்படின்னு இருக்காது. எல்லா சீனுமே அந்த கதையை நோக்கி தான் பயணம் பண்ணிகிட்டே இருக்கும். எங்கேயுமே உங்களை டிவியேட்டே பண்ணாது. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி, நல்லா என்கேஜிங்காகவே எடுத்திருக்காங்க. ரெண்டாவது, இந்த படத்தை மேக் பண்ண விதம் எங்கேயுமே எக்ஸ்ட்ரா சீன்ஸுங்கிறதே கிடையவே கிடையாது. அதே மாதிரி ரொம்ப லென்த்தாக இல்லாமல் கச்சிதமாக முடிச்சிருப்பாங்க இந்த படத்தை. ஸோ அந்த வகையில் மேக்கிங்கும் ஆகட்டும் நல்லா பண்ணியிருக்காங்க. எஸ் யுவாவுடைய ஒளிப்பதிவு கிரைம் த்ரில்லருக்கு என்ன தேவையோ அது நச்சுன்னு பண்ணியிருக்காரு. இன்னொன்று என்ன சர்ப்ரைசிங்னா, எனக்கு இந்த லியோ ஜான் பால் டைரக்டர் வந்து ஒரு எடிட்டர் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கூடுதல் அட்வான்டேஜே அதுதான். இதுக்கு முன்னாடி அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து படங்கள் எடிட்டராக வேலை செஞ்சிருக்காரு. ஸ்டேட் அவார்டும் வாங்கியிருக்காரு. ஸோ இந்த படம் தான் அவருக்கு டைரக்ஷனில் ஒரு டெபியூட் படம். டைரக்ஷனில் ஒரு டெபியூட் டைரக்டர் மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா உழைச்சிருக்காரு. ஒரு இயக்குனருக்கு எடிட்டிங் நாலேஜுங்கிறது கண்டிப்பாக தேவைங்க. டெக்னிக்கலாக அவர் இறங்கி சிஸ்டமில் உட்காந்து எடிட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு காட்சியை ப்ரீ விசுவலைஸ் பண்ணி எந்த இடத்துல ஆரம்பித்து எந்த இடத்துல முடிக்கணும், எதோட நிறுத்திக்கணுங்கிற ஒரு அறிவு இருக்கணும். ஜென்ரலாக நம்ம தமிழ் படத்தில் எப்படி இருக்கும்னா, ஒரு கதாபாத்திரம் ஒரு காட்சியை பற்றி விவரிக்குதுன்னு வைங்களேன், ஒன்றா அந்த காட்சியை காட்டுவாங்க, அது வாய்ஸ் ஓவராக போயிடும். இல்லைன்னா அந்த கதாபாத்திரம் பேச பேச ஸ்பிளிட் பண்ணி ஸ்க்ரீனில் இன்னொரு காட்சியை காட்டுவாங்க. இந்த படத்தில் இந்த தமிழறிவு கதாபாத்திரம் ஒரு காட்சியை சொல்கிறாரு, அதை அப்படியே கட் பண்ணி அந்த சீன் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க, ஸ்பிளிட் ஸ்க்ரீன் இல்லாமல். மறுபடியும் அவர் அந்த காட்சியை விவரிக்கிறாரு. அகைன் அந்த சீனை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. இப்படியே தொடர்ந்து போகுது. எந்த இடத்துலையுமே இவங்க இந்த ஸ்பிளிட் ஸ்க்ரீன் போட்டு காட்டலை, அதாவது முக்கியமான காட்சியில். அதே மாதிரி எங்கேயுமே இந்த க்ரைம் த்ரில்லர்னாலே ஜம்ப் கட்டு, ஃபாஸ்ட் கட்டெல்லாம் இருந்து கண்ணை உறுத்துற மாதிரிலாம் கட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்குது டிரான்சிஷன். எந்த இடத்துல ஆரம்பிக்கணும், எந்த இடத்துல முடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கார். அடுத்து மியூசிக், நம்ம பழைய விஜய் ஆண்டனி இந்த படத்தில் பார்க்கலாம். மொத்தம் ரெண்டு பாட்டு. சொல்லிடுமான ஒரு சாங்கு, ஒரு பெப்பி டைப் சாங்கு, ஒரு பார்ட்டி சாங்கு மாதிரி இவங்க காட்சிப்படுத்தாமல் அது வேறு விதமாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. நல்லா இருக்குது, கேட்குறதுக்கும் நல்லா இருக்குது அந்த சாங்கு. பழைய விஜய் ஆண்டனி டைப்லேயே இருக்கும் அது. ரெண்டாவது உலகையே முழுவதும் வெறிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாங்கு. இந்த படத்தினுடைய ஆரம்ப காட்சிகளில் அது அப்படியே பேக்ட்ராப்பில் ஓடும். அப்போது என்னடா பாட்டு இது ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வரும். கிளைமேக்ஸில் இந்த பாட்டை அகைன் வச்சுருப்பாங்க. அப்போது அந்த பாடலுக்கு உண்டான காரணம் அது கேட்குறப்போ உண்மையாலுமே நல்லா இருக்கும், ஒரு நிறைவும் கொடுக்குது. இந்த படத்தினுடைய ஆர்ஆர் கிரைம் த்ரில்லருக்கு என்ன தேவையோ அதை கச்சிதமாக கொடுத்துருக்காரு. அடுத்து மிகப்பெரிய பலம் அப்படின்னாலே நடிகர்கள் தான். விஜய் ஆண்டனி தான் இந்த படத்தினுடைய ஹீரோ. இருந்தாலும் அவருக்கு ஆர்ப்பாட்டமான சீன்கள் எதுவுமே கிடையாது, அளவான வசனங்கள் தான், எங்கேயுமே மிகையான நடிப்பே கிடையாது. நல்ல ஒரு நடிப்பு விஜய் ஆண்டனி இது. அடுத்து அஜய் திஷானுங்கிற பையன் கிட்டத்தட்ட ஹீரோவுக்கு நிகர இவருக்கு எழுதியிருக்காங்க. அந்த பையனுடைய நடிப்பு அப்படியே மிரட்டலாக இருக்குது, நல்லா நடிச்சிருக்கான் அந்த பையன். நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது அஜய் திஷானுக்கு. அடுத்து அந்த பையனுக்கு தங்கச்சியாக நடிச்சிருக்கிற அர்ச்சனா கதாபாத்திரம், அவங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க. அதுக்கு எழுதின விதமும் நம்ம வீட்டில் ஒரு தங்கச்சி, நமக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நடிப்பு அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த கேரக்டர் எல்லாமே நமக்கு ஒன்றி போயிடும். அடுத்து கனிமொழி அப்படிங்கிறவங்க நடிச்சிருக்காங்க. அவங்களோட கேரக்டர்லாம் ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கும். நல்ல ஒரு நடிப்பு, அசத்தலான நடிப்பு கொடுத்துருக்காங்க அந்த பொண்ணு. அவங்களுக்கும் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. ஒரு கிரைம் த்ரில்லர் படத்துல எப்படி நமக்கு பரபரப்பா இருக்கணும் காட்சி அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அந்த தமிழறிவுங்கிற பையனோட தங்கச்சி மிஸ் ஆயிடுவா. ஒரு பக்கம் கொலையும் நடந்துட்டு இருக்கும், போலீஸ் ஒரு பக்கம் விசாரிப்பாங்க, அந்த பையன் தேடிட்டு இருப்பான். இதுக்கு நடுவில் ஒரு இன்ஃபர்மேஷன் வரும், அந்த இடத்த நோக்கி எல்லாரும் ஓடி வருவாங்க. அப்போது அந்த சீன் இருக்கு இல்லையா, ஆடியன்ஸ் மேலே கடத்திடுவாங்க, நமக்கு ஒரு பயம் ஏற்பட்டுடும். அந்த சீன் ஆகட்டும் நல்லா எடுத்திருப்பாங்க. அதாவது அந்த சீரியல் கில்லிங்கையும் இந்த பையனோட தங்கச்சியும் ரெண்டு பேருக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் இந்த ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி காட்டியிருப்பார் டைரக்டர். அதெல்லாம் பக்காவாக இருக்கும். ரெண்டாவது இந்த படத்தில் சொன்ன விஷயங்கள், கூகுளில் பார்த்துட்டு மாத்திரை சாப்பிட்றது, சித்தர்கள் கொடுக்கும் சக்தி, அப்புறம் இந்த எய்டட்டிக் மெமரி, இதையெல்லாம் கலந்து கட்டி சொன்ன விதம், இதெல்லாமும் நல்லா இருக்குது. சினிமானாலே லாஜிக் பார்க்கக்கூடாதுங்க. ஆனால் ஒரு கதாபாத்திரமோ இல்லை வேற ஏதோ ஒரு விஷயம் லாஜிக் மீறதா இருக்குன்னு வைங்களேன், அந்த கதாபாத்திரத்தை அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக காட்டணும். இந்த படத்தில் இந்த தமிழறிவுங்கிற கதாபாத்திரம் அந்த எய்டட்டிக் மெமரி பவர் மூலமாக சில விஷயம்லாம் செய்வார். அது லாஜிக் மீறின விஷயம்தான்.
ஆனால் படத்தோட பார்க்குறப்போ அப்படி தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு மேக் பண்ணி நம்மளை கதையோட கட்டி போட்டுருவாங்க. அப்புறம் ரேசிசம் பற்றி பேசியிருக்காங்க, நிறவெறி. இதுதான் இந்த கதையினுடைய ஆதார கரு. இதுவே தான் எனக்கு ஒரு மைனஸாகவும் படுது. இப்போ வர்ற படங்கள், சமீபத்திய படங்கள் எல்லாமே அந்த விழிப்புணர்வு அதிகமாக கொடுக்குது. முன்ன ஒரு காலத்தில் இந்த கருப்பு நிறத்தை வச்சு கிண்டல் அடித்த படங்கள்லாம் வந்துட்டு இருந்தது. அதெல்லாம் ஒரு காலம். சமீபத்திய வருடங்களில் இந்த கருப்புங்கிறத யாரும் இழிவாக பேசுறது கிடையாது. இப்போ இந்த கருப்பு நிறத்தை ஒரு பவர்ஃபுல்லாக பெருமையாக பேசிட்டு வர நேரத்தில் இப்போ அந்த இன்ஃபீரியாரிட்டியை உள்ளே கொண்டு வரணுமாங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அந்த கருப்பு நிறம் இன்ஃபீரியாரிட்டியை விட்டு ஒரு பாசிட்டிவை நோக்கி நல்ல சாதனை பண்ணுற மாதிரி கதை எழுதுனா எவ்வளோ நல்லா இருக்கும். இதுதாங்க இந்த படத்தை பற்றிய என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sindhanaithalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றியுடன் ஹரிராவ்.